ரோட்டரிய கொண்டாட வேண்டிய காரணம் என்னன்னா, குழந்தைகள் அத்தனை பேரும் நின்று நடந்து ஓடி இது அத்தனையும் செய்யறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது ரோட்டரி அமைப்பு. இவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன மேடம் சம்பந்தம்? நாங்க நடந்து வர்றதுக்கும் நாங்க ஓடுறதுக்கும் ஏன் இந்தியாவுக்கு நாளைக்கு ஒலிம்பிக்ஸுக்கு கூட ஓட போறீங்க? கண் முன்னால ஒரு பேருந்து வந்ததுன்னா ஓடி போய் ஏற போறீங்க. ஓடி போய் ஏறுறதுக்காக முயன்று கீழே விழுந்துட்டாங்கன்னா ஓடி போய் அவங்கள தூக்க போறீங்க. அந்த தூக்கி எடுக்கக்கூடிய நபர் உங்களுக்கு சொந்தமாக இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனாலும் ஐயோ விழுந்துட்டாங்களேன்னு ஓடி போய் எடுக்க போறீங்க. இது அத்தனையும் செய்யறதுக்கு உங்களுடைய கால்களுக்கு உறுதி கொடுத்த ஒரு நபர் யார் அப்படின்னா உங்களை தாயோ தந்தையோ இயற்கையோ இறைவனோ அல்ல. மறுபடியும் சொல்றேன், தாயோ தந்தையோ இயற்கையோ இறைவனோ அல்ல. எனக்கு ஒரு சோதனை வராதவரை உலகில் யாருக்குமே சோதனை வரவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நூற்றாண்டின் பிரஜைகளாக நீங்க குழந்தைங்க இருக்கீங்க. எங்களுடைய காலகட்டம் அப்படி அல்ல. 1950களில் அன்றாடம் அன்றாடம் நான் பார்த்து வந்த காட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆரோக்கியமாக ஓடக்கூடிய பெண் குழந்தைகள், ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு திடீரென்று ஒரு விஷக்காய்ச்சல் வரும். நீங்க பார்த்திருக்கக்கூடியது ஒரு கொரோனா மட்டும் தானே. அந்த கொரோனாவின் உடன்பிறப்புகளை எல்லாம் நாங்க பார்த்துட்டு வந்தோம். அந்த குழந்தைகளுக்கு திடீரென்று விஷக்காய்ச்சல் வரும். அந்த விஷக்காய்ச்சல் வந்தது பின்பு ஒரு 10 நாளைக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களை பாத்தீங்கன்னா வெயில்ல தூக்கி வீசின கீரைத்தண்டு மாதிரி போயிடும். வெயில்ல தூக்கி எதை வேணாலும் வீசலாம், ஆனா கீரைத்தண்டை வீசினீங்கன்னா அடுத்த நிமிடம் வாடி வதங்கி போயிடும். பார்க்கக்கூடிய நமக்கே அந்த கீரைத்தண்டு மாதிரி குழந்தைங்க வாடி வதங்கி போயிடுவாங்க. அந்த 10 நாளைக்கு அப்புறம் அந்த முழங்காலுக்கு அப்புறம் கால்கள் நிக்காதம்மா, ஏதோ நூல் தொங்குற மாதிரி ஆயிடும். கால்கள் துவண்டு போயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களால நடக்க முடியாது, ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி. அதற்கு இளம்பிள்ளை வாதம் அப்படின்னு பேரு. போலியோ அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். இளம்பிள்ளை வாதம் நீங்க கேட்டிராத ஒரு நோய், நீங்க பார்த்திருக்க கூட மாட்டீர்கள். அந்த காலகட்டங்களில் இருந்த மனிதர்கள் எல்லாம் காலம் கடந்து போயாகிவிட்டது. ஏதோ ஒன்று இரண்டு நபர்களை பார்க்கலாம், அவர்கள் கூட ஏதோ விபத்தில் ஏற்பட்டதுன்னு நீங்க நினைக்கலாம், உங்களுக்கு தெரியாது. கால்கள் சூம்பி போயிடும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தாய் தகப்பனுக்கு நிரந்தரமான சுமையாக இருப்பாங்க பார்க்கும் பொழுது. வகுப்புக்கு அவங்க வரும்பொழுதே ஒரு மரக்கட்டையை ஊனி ஊனி தான் வருவாங்க. இந்த மாடிப்படி எல்லாம் இவ்வளவு ஏற முடியாது. நான் இன்னைக்கு ஏறி வரும்போது கூட நினைச்சேன், இந்த வயசுல ஏறும்போது கடினமா பயன் நினைக்கிறோமே நாம. 10 வயசுல வகுப்புல இருக்கக்கூடியவங்க மாடியில வகுப்பு அப்படின்னா ஏறி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அரங்கத்திற்குள்ள எல்லாம் வர்றது அப்படின்னா கடைசியில அவங்க வரக்கூடிய அந்த கட்டையினுடைய ஒலி எல்லாருக்கும் அதுலயும் கேட்கும். அது கூட முடியாத குழந்தைங்க கால்ல தவழ்ந்து தவழ்ந்து வருவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்கும்பொழுது, கால்கள் சூம்பி போயிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு போய் தேடி பார்க்க போறீங்க, how much does a dose of polio vaccine cost? போலியோக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வேக்சினுக்கு என்ன விலை இன்றளவும்? ஒரு டோஸ் ஒரு தடவை கொடுக்கிறது 250ல இருந்து 275. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பெற்றோருக்கு இன்றளவும் முடியாத ஒரு விஷயம் அது. ஒரு காலகட்டத்துல 5 குழந்தைகள் 6 குழந்தைகள் இருந்தது போக 3ஆக மாறி 3 2ஆக மாறி 2 1ஆக மாறி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னா 1950கள்ல இருந்து 80களை வரும்போது அரசு ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ 1985ல உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த போலியோவை சொட்டு மருந்தாக மாற்றி அதற்கு உரிய தொகையை நாங்கள் தருகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க அத்தனை பேரும் தான் இத்தனை நேரம் மேடையில உட்கார்ந்து இருந்தாங்க, இத்தனை நேரம் கீழே உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு மேடையிலேருந்து அவங்க இறங்கினதுல ஒரு விதமான சம்மதமுமே கிடையாது. டாக்டர் ஜேக்கப் ஜான் ரொட்டேரியன், சொட்டு மருந்தாக மாற்றி கொடுத்த மிகப்பெரிய ஒரு நபர் அவர். அது மட்டும் இல்ல, பூஸ்டர் போடணும் கொரோனாவுக்கு அப்படின்னு உலகளாவ சொன்ன ஒரு நபரும் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் தான். கண்ணால பார்க்கணுமா, அந்த பெரிய மனிதர்களை கண்ணால பார்க்கணும். ஒரு 8ஆம் தேதி மார்ச் நம்ம பெண்கள் தினம் கொண்டாடுறோம் அப்படின்னா பெண்களுக்கு வாய் திறந்து பேச முடியாத சூழ்நிலையில அவர்களுக்கு குரலாக மாறி நின்ற ஆண்களை கொண்டாடினதுக்கு அப்புறம் தான் பெண்களை கொண்டாட முடியும். அத்தனை ஆண்களும் நீங்க பாருங்க, முன்னால உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நீங்க நல்லா வரணும், நீங்க நல்லா வரணும். யாருக்கு யார் உறவு, யாருக்கு யார் ரத்த பந்தம், யாருக்கு யார் அதே மதம், யாருக்கு யார் அதே மொழி, எதுவும் கிடையாது. யாருடைய குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும். அப்ப 1985ல தொடங்கி 2015லயே இந்தியாவை விட்டு போலியோவை விரட்டியாச்சு அவங்க. உலகளாவ போலியோவை விரட்டணும் அப்படின்னா இன்டர்நேஷனல் ரோட்டரி போலியோவை இந்தியாவில இருந்து விரட்டுறதுக்கு முடியாச்சு. இவங்க அத்தனை பேரும் கொடுத்திருக்காங்க. மேடம் சொன்ன போது மேஜர் டோனர் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். எதுக்கு டொனேட் பண்ணாங்க, எதை டொனேட் பண்ணாங்க, அந்த கேள்வி மனதுக்குள்ள வரணும் தானே. அதிக அளவு ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை பொறுப்புல ஆசிரியராக இருந்த madam, she is a major donor. அதாவது உங்களுக்கு தந்ததுக்கு பின் எஞ்சுவதுதான் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் ரோட்டில் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு சொட்டு மருந்து கொடுத்தது என்னைக்குன்னு உங்களுக்கு தெரியாது, எத்தனை முறை கொடுத்தீங்கன்னு தெரியாது, உங்க தாய் தகப்பனுக்கு உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது கூட ஞாபகம் இருந்திருக்காது. தூளியில படுத்துட்டு இருந்த உங்களை தூக்கி எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துல அழ அழ வாயை இறுக்கி பிடிச்சு குவிச்சு சொட்டு மருந்து ஊத்தி 3 முறை அது கொடுத்ததுனாலதான் வேக வேகமா நடந்து வந்து இன்னைக்கு உங்களால இங்க உட்கார முடியுது. இல்லைன்னா நாங்க பார்த்த காட்சியை நீங்களும் பார்க்க வேண்டி இருந்திருக்கும்.